மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். கண்களை திறந்து நாம் உலகத்தை பார்க்கும்போது இயற்கையிலே எத்தனை விதவிதமான படைப்புகள். ஒரே இனத்தைச் சேர்ந்த இரண்டு பொருட்களோ, இரண்டு மரங்களோ, இரண்டு பாறைகளோ ஒரே போல இல்லை. எல்லாம் ஒன்றுக்கொன்று வித்தியாசமாகவே இருப்பதை நாம் பார்க்கிறோம். மனிதர்களும் அப்படித்தான். மனிதர்கள் எல்லாரும் ஒரே தன்மையை கொண்டவர்கள் என்றாலும் ஒரு மனிதன் இன்னொரு மனிதனிலிருந்து வேறுபட்டவனாகவே இருக்கிறான். பல நேரங்களிலே நமக்கு இந்த ஒற்றுமையில் வேற்றுமை என்பதை ஏற்றுக்கொள்வதற்கு கடினமாக இருக்கிறது. ஏன் எல்லா மனிதர்களும் ஒன்றாக செயல்பட வேண்டும், ஒரே மாதிரி அவர்கள் இருக்க வேண்டும், ஒரே மாதிரி செயல்பட வேண்டும் என்று எதிர்பார்ப்பது இன்று கொஞ்சம் அதிகமாகி கொண்டு வருகிறது நமது சமுதாயத்திலே. இதோ இங்கே அரிஸ்டோ லுட்விகோ என்ற ஒரு அறிஞர் அழகாக இப்படி சொல்லுகிறார். Nature made man and then broke the mold. நம்ம எல்லாருக்கும் தெரியும், சிலைகளை நாம் உருவாக்கும் போது முதலிலே அதற்கான ஒரு அச்சு வார்ப்பை உருவாக்கி அதிலே அந்த சிலைக்கான பொருளை நாம் உள்ளே இட்டு பிறகு அந்த வார்ப்பை நாம் எடுத்துவிட்டால் அங்கே சிலை வருகிறது. இந்த அறிஞர் சொல்லுகிறார், இயற்கையும் மனிதனை இப்படித்தான் படைக்கிறது. ஆனால் ஒரே அச்சு வார்ப்பை வைத்து பல மனிதர்களை இயற்கை உருவாக்குவதில்லை. ஒவ்வொரு மனிதனையும் உருவாக்கிய பின் அந்த அச்சு வார்ப்பை அந்த இயற்கை உடைத்து விடுகிறது. அதனால்தான் இரண்டு மனிதர்கள் ஒன்றாக ஒரே விதமாக இருப்பதே கிடையாது. நண்பர்களே, இன்று இந்த உண்மையை நாம் அறிந்து கொள்ள வேண்டியது மிக மிக முக்கியமாகிறது. குடும்பங்களிலும் சரி, 4 பேர் சேர்ந்து வாழ்கின்ற சமூகங்களிலும் சரி, சேர்ந்து பணியாற்றுகின்ற இடங்களிலும் சரி, நாம் வாழும் இந்த சமுதாயத்திலும் சரி, ஒன்றைப் போலவே எல்லாரும் இருக்க வேண்டும், ஒரே விதமாக எல்லாரும் செயல்பட வேண்டும், வாழ வேண்டும், சிந்திக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பது மிக மிக தவறானது. ஏனென்றால் ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு விதமாக உருவாக்கப்பட்டிருக்கிறான். ஒரே அச்சுவார்ப்பிலே இரண்டு மனிதர்கள் உருவாக்கப்படவில்லை. எனவே அந்த வேற்றுமையை போற்றுவதும், ஒவ்வொருவருடைய தனித்தன்மையை மதிப்பதும், அவர்களிடத்திலே இருக்கின்ற அந்த தனித்தன்மையை நாம் ஏற்றுக்கொள்வதும் அதை பாராட்டுவதும் மிக மிக முக்கியமான அவசியமான ஒன்று என்பதை உணர்ந்து வேற்றுமையிலே ஒற்றுமை என்ற உண்மையை நாம் போற்றி வாழ்வோமா? உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.